குழந்தையின்மை நோய் இருக்கு, என்ன உணவு சாப்பிடலாம்? புற்றுநோய் இருக்கு, கட்டுப்படுத்தணும், என்ன உணவை பயன்படுத்தலாம்? எலும்புகளுடைய தேய்மானம் இருக்கிறது, அதை மாற்ற வேண்டும், என்ன உணவு பயன்படுத்தலாம்? இன்றைக்கு மருத்துவத்துறைக்கே சவாலாக இருக்கக்கூடிய நோய்களை குறைக்க, தடுக்க, குணமாக்க பயன்களை விவரமாக பார்ப்போமா?
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டு எவ்வாறு ஆரோக்கியமான வாழ்க்கையையும் இன்னைக்கு விதிவசத்தாலும் நம்முடைய வாழ்வியல் மாற்றங்களாலும் தொற்றுக்களாலும் காயங்களாலும் விபத்துகளாலும் உடலுடைய சக்தி ஓட்டங்கள் குறைந்து போயிருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நிலையினால் ஏற்படுகின்ற நோய்களாலும் ஏற்படுகின்ற சிரமங்களையும் நோயுடைய தீவிரத்தன்மையையும் எவ்வாறு நாம் குறைத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உணவே மருந்து அப்படிங்கிற அடிப்படையில் உணவை கொண்டு ஆரோக்கிய வாழ்வுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்ங்கிற விஷயத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். விதவிதமான பாரம்பரிய அரிசிகள் இருந்தாலும் அந்த அரிசிகளுடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிற ஒரு புரிதலோடு ஆரோக்கிய வாழ்க்கைக்கும் சரி, நாமோ அல்லது நம்முடைய குடும்பத்தாரோ உற்றாரோ உறவினரோ நண்பரோ ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது இந்த வகை உணவுகளை சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ண பரிந்துரை அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக தொடர்ந்து இந்த கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு மூங்கில் அரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய அரிசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மூங்கில் அரிசி அப்படிங்கிறது அந்த பெயர் நமக்கு புதிதாக இருந்தாலும் கூட சீன நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மூங்கில் அரிசி மிக பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லணும். சில வகையான பாரம்பரிய உணவுகள் செய்யும் போதும் விழாக்களிலும் விருந்துகளிலும் மூங்கில் அரிசியே பிரதானமான உணவாக வைத்திருப்பதை பார்க்கிறோம். ஏன் மூங்கில் அரிசி ரொம்ப சிறந்தது தெரியுமா? இன்றைக்கு குழந்தையின்மை நோய்க்கு குழந்தையின்மை நோய்க்கு காரணமாக இருக்கக்கூடிய உயிரணுக்களில் இருக்கக்கூடிய செயல் மாற்றங்களையும் கருமுட்டையுடைய வளர்ச்சியில் இருக்கக்கூடிய பலவீனங்களையும் மாற்றக்கூடிய சக்தி மூங்கில் அரிசிக்கு உண்டு. அதனால தான் சீன நாட்டில் கலாச்சார ரீதியாக பார்க்கும்போது பெண்ணுக்கு சீர் கொடுப்பது போலவே மூங்கில் அரிசியையும் அவர்களுக்கு உணவாக கட்டித்தருகின்ற, அரிசியோடு சேர்த்த சீராக கொடுக்கின்ற ஒரு வழக்கம் இன்றைக்கும் கலாச்சாரமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ யாரெல்லாம் குழந்தையின்மை நோயினால் அவதிப்படுறோமோ அல்லது குழந்தையின்மை நோய்க்காக விதவிதமான சிகிச்சை முறையில் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோமோ, நாம் அனைவருமே இந்த மூங்கில் அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை செய்யும்போது திசுக்களுடைய வளர்ச்சி, உருமாற்றம், எல்லாத்துக்கும் மேலாக உயிரணுக்களுடைய திறனும் கருமுட்டையுடைய திறனும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நம்ம பார்க்க முடியும். மூங்கில் அரிசியை பற்றி சமீபத்தில் கூட, கடந்த ஒரு மாதத்தில் கூட ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி, எவ்வாறு புற்றுநோயை மூங்கில் அரிசி தடுக்க உதவி செய்கிறது, மூங்கில் அரிசியிலிருந்து எடுக்கக்கூடிய மூன்று முக்கியமான மூலக்கூறுகள் பிரித்தெடுக்கப்பட்டு அந்த மூலக்கூறுகள் புற்றுநோய் அணுக்கள் வேகமாக பரவாமல் விரியாமல் இருப்பதற்கு எவ்வாறு உதவி செய்கிறது அப்படிங்கிற அந்த குறிப்புகள் இன்றைக்கு நம்மை திகைப்படைய வைக்கிறத பார்க்கிறோம். அந்த வகையில மூங்கில் அரிசி புற்றுநோய்க்கும் மிகச்சிறந்த மருந்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவாக நம்ம உடம்புல புற்றுநோய் ஏற்படும் போது கதிரியக்க சிகிச்சைகளும் அல்லது கீமோதெரப்பி சார்ந்த சிகிச்சைகளும் அல்லது இம்யூனோதெரப்பி சார்ந்த சிகிச்சைகளும் வீரியமான சிகிச்சைகளாக நம்ம உடம்புக்குள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம். அப்ப இரத்த வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை, இரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை குறைதல்னு நிறைய சிரமங்களோடு நாம் போராட வேண்டிய ஒரு சூழலும் ஏற்படுது. என்னதான் இந்த நோய் மிக முற்றிய நிலையில தான் இன்றைக்கு மருத்துவர்கிட்ட நம்ம நிறைய பேர் போறோம் அப்படின்னாலும் கூட கொடுக்கக்கூடிய சிகிச்சைகளே இன்றைக்கு நமக்கு சிரமத்தை உண்டாக்குங்கிறதுனால நிறைய பேர் இந்த மாதிரி சிகிச்சைக்கு செல்வதற்கே மனதில் அதிகமான பயத்தோடு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நோயை கட்டுப்படுத்த வேண்டும், இந்த சிகிச்சையால் ஏற்படுகின்ற பலவீனங்களையும் அதால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளையும் மாற்ற வேண்டும். ஒவ்வொரு புற்றுநோயாளியுமே அவர்களுடைய வாழ்க்கையில தினசரி உண் உண்ணக்கூடிய உணவுல இந்த மூங்கில் அரிசி நிச்சயமாக இருக்க வேண்டும். நம்மை சார்ந்தவர்களுக்கோ நமக்கு வேண்டப்பட்டவர்களுக்கோ மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் நாம் அனைவருமே புற்றுநோயை தடுக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது மூங்கில் அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொள்ள முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சர்க்கரை நோயை குறைக்க வேண்டும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த வேண்டும். மருந்தே இல்லாமல் சர்க்கரை நோய் இருந்தாலும் கூட கட்டுப்பாடான உணவு வாழ்க்கை மூலம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும்ங்கிற ஒரு ஆவல் நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. ஆனாலும் இன்றைக்கு வாழ்வியல் முறையில எதை தின்றால் பித்தம் தீருங்கிற வகையில பாகக்காய் சாறு, இன்றைக்கு நேரடியாக கசப்பான உணவுகளை உணவில் சேர்த்து கொள்வது, ஆவாரம் பூ தேநீர்னு நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருந்தாலும் கூட சர்க்கரை நோய் கட்டுப்படவில்லை, மருந்துகளை எடுத்தாலும் கட்டுப்படவில்லை, இன்சுலின் ஊசி போட்டாலும் கட்டுப்படவில்லைங்கிற ஒரு கவலை நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கணும். அப்ப சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த வேண்டும், குணப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது சர்க்கரை நோய்க்கு சிறந்த தீர்வளிக்கக்கூடிய ஒரு உணவாக இந்த மூங்கில் அரிசியை நம்ம சொல்லலாம். மூங்கில் அரிசியை வடித்தெடுத்த உணவோடு வழக்கமாக சாப்பிடுகின்ற சைவ உணவையோ அசைவ உணவையோ தொடர்ந்து ஒரு மண்டல காலம் சாப்பிட்டு பாருங்களேன். உடல் ஆரோக்கியம் அடைவது மட்டுமல்ல, நம்முடைய சர்க்கரை நோயும் படிப்படியாக கட்டுக்குள் வருவதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கு கவலைப்படுகின்ற மிகப்பெரிய நிகழ்வாக இருப்பது எது தெரியுமா? இன்றைக்கு கட்டுப்படாத சர்க்கரை நோய் மட்டுமல்ல, அந்த கட்டுப்படாத சர்க்கரை நோய் உடல்ல ஏற்படுத்துகின்ற பலவீனங்கள் தான். இந்த பலவீனங்களை மாற்றக்கூடிய சக்தி மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மூங்கில் அரிசியை நம்ம சொல்லலாம். கொழுப்பு நோய்கள்னு சொல்லுவோம். உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பு விகிதாச்சார மாறுபாடுகள் நம்ம உடம்புல நிறைய நோயை ஏற்படுத்துறத பார்க்கிறோம். இந்த நோய்களுக்காக எடுக்கக்கூடிய மருந்துகள், இந்த மருந்துகள் நல்லவனவா கெட்டனவா அப்படின்னு சொல்லக்கூடிய விவாதங்கள், சில நேரங்களில் இந்த மருந்துகளை தொடர்ந்து எடுக்கும்போது உடலுடைய வளர்சிதை மாற்றத்தை அவை மாற்றுகிறது. அதனால உடல்ல வயதான வேகங்கள் அதிகரித்து நிறைய சிரமங்களுக்கு உள்ளாங்க வேண்டி இருக்கிறதுங்கிற கவலைகளும் ஏற்படுவதை பார்க்கிறோம். ஒருபுறம் கொழுப்பு சத்துக்கான சரி செய்வதற்கான மருந்துகளை சாப்பிடவில்லை என்றால் இதய பாதிப்பு வரும், பக்கவாதம் வருங்கிற பயமுறுத்தலும், இன்னொரு பக்கம் அந்த மாத்திரைகளை சாப்பிடும்போது எலும்புகளுடைய தேய்மானம், வயதாகின்ற வேகம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்க விளைவுகளும், வேறு வழியே இல்லை, பக்க விளைவை ஏற்படுத்தினால் கூட இந்த மாத்திரைகளை சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும்னு சொல்லக்கூடிய சிரமங்களும் நிறைய ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து தான் இந்த மூங்கில் அரிசின்னு சொல்லலாம். இந்த மூங்கில் அரிசியை உணவாக சாப்பிடும்போது எப்படி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையுடைய அளவு பெரிய அளவில் கட்டுப்பாடுக்கு வருகிறதோ, அதே போல ரத்தத்தில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவாக இருக்கக்கூடிய கொழுப்பு விகிதாச்சாரங்கள் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதை பார்க்கிறோம். இந்த உணவுகள் கட்டுக்குள் வர வேண்டும் அப்படின்னு வரும்போது இந்த உணவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற தொய்வுத்தன்மை, எலாஸ்டிசிட்டி குறைபாடு அப்படிங்கிறது தான் இன்றைக்கு இரத்த அழுத்த நோயின்னு சொல்லக்கூடிய உயர் இரத்த அழுத்தத்திற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. உயர் இரத்த அழுத்தத்துடைய மிகப்பெரிய பக்க விளைவாக இன்றைக்கு சிறுநீரக மண்டல நோய்களும், இன்றைக்கு நேரடியான பக்கவாதம் சார்ந்த நோய்களும், இதய வாழ்வுகள் சார்ந்த நோய்களும், இதய நோய்களும் ஏற்படுவதை பார்க்கிறோம். அப்ப இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கான மருந்துகள் சாப்பிட்டு கூட கட்டுப்படாத இரத்த அழுத்தத்தால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலுமே உடனடியாக நாம் செய்ய வேண்டியது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய முயற்சிகள் போலவே உணவில் இருக்கக்கூடிய காரணிகள் நேரடியாக இரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை நீக்கக்கூடிய அளவுக்கு உதவி செய்யுமேயாயின் இரத்த அழுத்தம் கட்டுப்படுவது மட்டுமல்ல, இரத்த அழுத்த நோயினால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளையும் நாம் தடுக்க முடியும். அந்த வகையில் இரத்த அழுத்தத்தை சீராக்குவதற்கும் இரத்த அழுத்தத்தால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளை தடுப்பதற்கும் இந்த மூங்கில் அரிசி ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இந்த மூங்கில் அரிசியை உணவாக நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, இரத்த அழுத்தம் சார்ந்த காரணிகள் நன்றாக மாற்றமடைவதை பார்க்க முடியும்.
பல் ஆரோக்கியம் மற்றும் எலும்புகளுடைய ஆரோக்கியம். பல் அப்படிங்கிறது நம்மளுடைய எலும்பு சத்துக்களுடைய ஒரு நீட்சி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம பற்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்குடைய எலும்பு மண்டலமும் ஆரோக்கியமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு நமக்கு பற்கள் மிக மோசமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய எலும்பு மண்டலமும் மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். எலும்பு மண்டலத்தை பலப்படுத்த, பல் ஆரோக்கியத்தை பலப்படுத்த நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மூங்கில் அரிசி தான். மூங்கில் அரிசியை உணவாக நாம் எடுக்கும்போது பற்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, எலும்புகளுடைய ஆரோக்கியமும் மேம்படும். அப்போ ஐம்பது வயதில் எனக்கு முட்டு வலி வரக்கூடாது, அல்லது எனக்கு இப்போ வயசு ஐம்பதாச்சு முட்டு வலி வர ஆரம்பிச்சிருச்சு, அப்போ எனக்கு எழுபது வயது எண்பது வயது ஆகும்போது என்னுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கவலை நமக்கு இருக்குன்னா, மூங்கில் அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்து கொள்ளும்போது மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். மூங்கில் அரிசி ஒரு ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுப்பதை மட்டுமல்ல, உடலை பலப்படுத்தவும் மிகச்சிறந்த மருந்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மன அமைதியும் மன ஆரோக்கியமும் ஆழ்ந்த தூக்கமும் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் எட்டா கனியாகவே மாறிவிட்டதை பார்க்கணும். மன ஆரோக்கியத்திற்கான மருந்துகளும் தூக்கத்திற்கான மருந்துகளும் மன மகிழ்ச்சிக்கான மருந்துகளும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு இணையத்தில் பார்த்தோம்னா விதவிதமான மருந்துகளும், அமுக்குராக்கிழங்கை சாப்பிட்டால் மன அமைதி கிடைக்குங்கிற மாதிரி நிறைய மருந்துகளும் வருவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம ஒரு குழந்தையாக இருக்கும்போது இளம் வயதில் இருப்பவர்கள் இன்றைக்கு எப்படியும் ஒரு தொழில் முறையில் இருக்கக்கூடிய அதிகமான மன அழுத்தத்தை மாற்றக்கூடிய வழிமுறைகளை எல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னா நம்ம முறையாக எடுக்க வேண்டிய முயற்சி அப்படிங்கிறது ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய முயற்சி அப்படின்னு வரும்போது இந்த மூங்கில் அரிசியை உணவில் சாப்பிட்டாலே போதும். அதனால தான் சீன நாட்டில் பார்த்தோம்னா ஈவன் திபெத்து, அதே போல் நேபாளம், இந்த நாடுகள்லாம் பார்த்தோம்னா விழாக்கள்னு வரும்போது, மன மகிழ்ச்சிக்கான விழாக்கள்னு வரும்போது அந்த இடத்துல முக்கிய உணவாகவே மூங்கில் அரிசி இருக்கிறத பார்க்கும். காரணம் என்னன்னா, மூங்கில் அரிசியை சாப்பிடும்போது மனதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி மிகப்பெரிய அளவில் வருவது மட்டுமல்ல, மனமகிழ்ச்சியோடு நம்மால் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான். அப்போ இன்றைக்கு தேர்வுக்கு தயாராகின்ற குழந்தைகள், அதே போல் இன்றைக்கு மேலே படிக்கிறதுக்கு இல்லை காம்படிட்டிவ் எக்ஸாமில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள் மற்றும் நம்ம வேலையில் தினசரி சவாலான வேலையில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள், நம்ம யார் இருந்தாலும் சரி, இன்றைக்கு மூங்கில் அரிசியை உணவாக சாப்பிடும்போது மன அழுத்தம் குறைந்து மன மகிழ்ச்சி அதிகமாகும் போது நம்ம ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும்.
இயற்கையான உணவுகளில் விட்டமின் பி சத்து மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவாக இந்த மூங்கில் அரிசி இருக்கிறதுனால இன்றைக்கு இரத்த உற்பத்தி, இரத்த அணுக்களுடைய புதிய திசுக்களுடைய உற்பத்திகளில் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை, ஆரோக்கியத்தை வரவழைக்க மூங்கில் அரிசி ஒரு மிகச்சிறந்த மருந்து. புற்றுநோயை குணப்படுத்த, புற்றுநோயை கட்டுப்படுத்த, குழந்தையின்மை நோயை குறைக்க, குழந்தையின்மை நோயை முற்றிலுமாக மாற்ற உணவில் சேர்க்க வேண்டிய முக்கியமான ஒரு அரிசி இந்த மூங்கில் அரிசி. இந்த மூங்கில் அரிசியை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு மாற்றத்தை நாம் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் Shree Varma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூலை மாதம் இரண்டாம் வாரம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பத்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தஞ்சாவூரிலும், பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை சிதம்பரத்திலும், பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil.
Doctor Malathi, Coimbatore; Doctor Kiruthika, Hosur; Doctor Guna Apsara, Bangalore; Doctor Navaneeth, Hyderabad; Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.